வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒருவன் பயம்னா என்னன்னு தெரியாம வாழ்றான்னா அது அறியாமை. அதே பயத்தை நல்லா உணர்ந்தும் அதை தாண்டி கெத்தா போறான்னா அதுதான் ஞானம். இந்த ரெண்டாவது வகை மனுஷங்க தான் சிவத்தை உணர்ந்தவங்க. பயம் மனுஷனோட ஆதி ஃபீலிங்ஸ்ல ஒண்ணு இது. இருட்டுல தனியா இருக்கும்போது, தெரியாத ஒரு விஷயத்த பார்க்கும்போது, மரணம்னு ஒண்ணு வருதுன்னு தெரிஞ்சா, ஏன் ஒரு புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கும் போது கூட நம்மளை இறுக்கி புடிச்சுக்கும் ஒரு சக்தி. ஆனா இந்த பயம் உண்மையிலேயே எங்கிருந்து வருது? அது வெறும் ஒரு எண்ணம் தானா? இல்ல நம்ம மனசுக்குள்ள போய் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு அசைவையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு செயின் மாதிரி இருக்குதா? இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை எல்லாம் தெரிஞ்சவன் சிவன். அவன் ஆதியும் இல்ல, அந்தமும் இல்லாதவன். அவன் எல்லாத்தையும் உருவாக்குவான், காப்பாத்துவான், அழிப்பான். அவ்வளவு பெரிய சக்தி அவன். ஆனா அவனும் ஒரு தடவை பயப்பட்டானா? ஆமா, ஆலகால விஷம் இந்த உலகத்தையே விழுங்க வந்தப்போ அந்த விஷத்தை கண்டு தேவர்களும் அஞ்சுனாங்க, அசுரர்களும் நடுங்குனாங்க, உலகம் உறைஞ்சு போய் நின்னுச்சு. அப்போ சிவனும் பயந்திருப்பான். ஆனா அந்த பயம் அவனை எதுவுமே செய்ய விடல. மாறா அதை ஏத்துக்கிட்டு அந்த விஷத்தையே தனக்குள்ள எடுத்துக்கிட்டு நீலகண்டன் ஆனான். இது எதை காட்டுதுன்னா, பயத்தை புடிச்சு அதை தனக்குள்ள அடக்கினதோட ஒரு அடையாளம் இது. பயம் ஒரு சேலஞ்ச். அதை ஃபேஸ் பண்ணும்போதுதான் ஒருத்தன் உண்மையான சிவன் ஆவான். நம்ம வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு பயமும் ஒரு ஆலகால விஷம் மாதிரி தான். அதை அப்படியே விட்டுட்டா நம்மளையே அழிச்சிடும். அதை உணர்ந்து ஏத்துக்கிட்டு நமக்குள்ள உள்வாங்கிட்டா நம்ம ஒரு படி மேல போயிடுவோம், நீலகண்டன் ஆவோம். இது எப்படி சாத்தியம்? வெறும் வார்த்தைகள்ல சொல்லிட முடியுமா இதெல்லாம்? இல்ல, இதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் சிவமார்க்கம். பலருக்கும் சிவன் என்றால் கோவக்காரன், ருத்ரன், அழிக்கிற சக்தி. ஆனா அவன் ஆழமான தியானத்துல உட்கார்ந்திருக்கிற தட்சிணாமூர்த்தியும் கூட. அமைதியோட உருவம், ஞானத்தோட ஊற்று. அவனோட ஒவ்வொரு உருவமும் ஒவ்வொரு பாடத்தையும் சொல்லுது. ஆனா அவனோட நிறைய போட்டோஸ் சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்கிறத கவனிச்சிருக்கியா? இல்ல பனி படர்ந்த இமயமலை சிகரங்கள்ல? ஏன்? சுடுகாடு மரணத்தோட அடையாளம். அங்கேதான் வாழ்வோட நிலையாமை தெரியும். அங்கேயும் சிவன் அமைதியா உட்கார்ந்திருப்பான். மரணத்தை கண்டு பயப்படாதவன் அவன், மரணத்தை வென்றவன் அவன். இமயமலை உலகத்தோட உச்சி. அங்கே தனிமை இருக்கு, குளிர் இருக்கு, ஆபத்து இருக்கு. அங்கே மனுஷன் இயற்கையோட பிரம்மாண்டத்தை பார்த்து பயப்படுவான். ஆனா அங்கேதான் சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடுவான். இதுவும் பயத்தை கடந்த நிலைய சொல்லுது. பயம் ஏன் வருது? எதையோ தொலைச்சிடுவோமோங்கிற கவலை, ஒரு குறிப்பிட்ட முடிவு நமக்கு கிடைக்காம போயிடுமோங்கிற ஒரு நடுக்கம், மரண பயம், தோல்வி பயம், தனிமை பயம், இதெல்லாம் நான்கிற அகங்காரத்தோட கிளைகள் தான். நான் இருக்கேங்கிற எண்ணம் இருக்கும்போது நான் அழிஞ்சு போயிடுவோனோங்கிற பயமும் இருக்கும். ஆனா சிவன் இந்த நான்கிற எண்ணத்தை கடந்தவன். அவன் பரம்பொருள், அவன் எங்கேயும் இருக்கிறவன், அவனுக்கு அழிவு இல்ல. அதனாலதான் அவன் நிர்விகல்ப சமாதியில வீற்றிருக்கான். அவனுக்கு எந்த சலனமும் இல்ல.
அப்படி என்றால் நாம எப்படி இந்த நான்கிற பிடியிலிருந்து வெளியே வர்றது? அதற்கான முதல் படி, இந்த நான்கிறது ஒரு மாயை, அதை உணர்றதுதான். நம்ம உடம்பு, நம்ம எண்ணங்கள், நம்ம ஃபீலிங்ஸ், நம்ம பேரு, நம்ம சொந்த பந்தங்கள் இதெல்லாம் காலத்தால் அழியக்கூடியவை, நிலையற்றவை, நிரந்தரம் அற்றவை. ஆனா நம்ம ஆன்மா அது சிவனோட ஒரு அம்சம், அழியாதது, நித்தியமானது. ஒரு தடவை பார்வதி சிவன்கிட்ட கேட்டாலாம், சுவாமி, இந்த உலகத்துல இருக்கிற சந்தோஷம், கஷ்டம், உறவுகள் இதெல்லாம் உண்மைதானே? இத நாம எப்படி வெறும் மாயைன்னு சொல்ல முடியும்னு கேட்டாலாம். அதுக்கு சிவன் சிரிச்சுக்கிட்டே, பார்வதி, ஒருத்தன் ஒரு கனவு காண்றான். அந்த கனவுல அவன் ஒரு பெரிய ராஜாவா இருக்கான், இல்ல பிச்சைக்காரனா இருக்கான். அவன் அடையிற சந்தோஷங்களும் கஷ்டங்களும் கனவுல உண்மைதான். ஆனா விழிச்ச உடனே அதெல்லாம் வெறும் மாயைன்னு தெரிஞ்சுக்கிறான் அல்லவா? அது போலதான் இந்த உலக வாழ்க்கையும். நீ விழிப்புணர்வா இருக்கும்போது இது உண்மை போலதான் தெரியும். ஆனா ஞானம்ங்கிற வெளிச்சம் படும்போது இதுவும் ஒரு கனவு தாண்டான்னு உணர்வாய். கனவுல வர்ற பயம் கனவு கலைஞ்ச உடனே போயிடுதில்ல, அது போல ஞானம் வரும்போது இந்த உலக பயங்களும் போயிடும் அப்படின்னு சொன்னாராம். இந்த ஞானத்தை எப்படி அடையிறது? அதுக்கு வழிகள் நிறைய இருக்கு. பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், ராஜயோகம், ஞான யோகம்னு பல வழிகள் இருந்தாலும் எல்லாத்தோட சாரமும் ஒண்ணுதான், உன்னையே நீ தெரிஞ்சுக்கிறது. தியானம்ங்கிறது அதுக்கு ஒரு பெஸ்ட் வழி. வெறும் கண்ணை மூடி உட்கார்றது மட்டும் தியானம் இல்ல, நம்ம மனச ஒருமுகப்படுத்துறது, நம்ம மூச்சு மேல கவனம் செலுத்துறது, நம்ம எண்ணங்களை ஒருத்தன் வெளியிருந்து பாக்குற மாதிரி கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். எண்ணங்கள் வரும் போகும், அதை அலச வேண்டாம், அதை தொடர வேண்டாம், அதை தடுக்கவும் வேண்டாம், சும்மா பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த கணத்துல இருக்கிறது தான் உண்மையான தியானம். கடந்து போன காலத்தை பத்தின கவலைகள், எதிர்காலத்தை பத்தின பயங்கள் இதெல்லாம் இந்த இப்போங்கிற கணத்துல இருந்து நம்மள தூர போகுது. ஆனா சிவன் எப்போதுமே பிரசன்ட்ல இருப்பவன். அவன் எல்லாத்தையும் கடந்தவன். அவனுக்கு கடந்த காலமும் இல்ல, எதிர்காலமும் இல்ல. அவன் காலகாலன், நேரத்தை வென்றவன். தியானத்துல நீ ஆழ்ந்து போகும்போது முதல்ல மன அலைபாயும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாகும். ஒரு புது உலகம் திறக்கும். அங்கே பயம் இருக்காது, அங்கே அமைதி மட்டும்தான் இருக்கும். அந்த அமைதியில தான் நீ உண்மையான நான் யாருன்னு உணர்வாய். அது சிவனோட ஒரு அம்சம்னு அறிவாய். அப்போ உன்னை சுத்தி இருக்கிற உலகம் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா அதை நீ பாக்குற விதமோ அணுகிற விதமோ மாறி போயிடும். பயத்தை விடு, சிவத்தை பிடி. இதோட அர்த்தம் என்ன? பயம்ங்கிறது ஒரு மாயையான கயிறு. அது உன்னை ஒரு கற்பனையான கம்பத்துல கட்டி வச்சிருக்கு. அந்த கயித்தை நீயே அழுத்தி எறியணும், பயத்தை தூக்கி எறியணும். சிவத்தை பிடிங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட ஆதி சக்திய, உனக்குள்ள இருக்கிற தெய்வீக அம்சத்தை உணர்றது, அதோட பிடியில உன்னை முழுசா ஒப்படைக்கிறது. அப்போ உன் தனிப்பட்ட நான்கிற எண்ணம் கரைஞ்சு நீயும் பிரபஞ்சத்தோட ஒரு அங்கமாகிடுவாய். அப்போ மரணம் ஒரு முடிவே இல்ல, அது ஒரு தொடக்கம். தோல்வி ஒரு பாடம் மட்டுமே தவிர அது உன் அடையாளமா இருக்காது. தனிமைங்கிறது ஒரு சான்ஸ், உன்னோட நீயே பேசி பார்க்க. ஒரு கதை இருக்கு. ஒரு தடவை ஒரு பக்தன் சிவபெருமானை நோக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தவம் செஞ்சான். பல வருஷம் கழிச்சு சிவன் அவனுக்கு காட்சி கொடுத்தார். உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார்.
பக்தன், சுவாமி, எனக்கு எந்த வரமும் வேண்டாம், பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும், மரண பயம், இழப்பு பயம்னு எந்த பயமும் இல்லாம வாழணும் அப்படின்னு கேட்டான். சிவன் சிரிச்சுக்கிட்டே, மகனே, மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியமில்ல, இழப்பில்லாத உலகமும் இல்ல, ஆனா பயமில்லாத வாழ்வு சாத்தியம். நீ இந்த உலக மாயைகளை, சந்தோஷ துக்கங்களை என் கால்ல சமர்ப்பிச்சிடு. இதெல்லாம் நிலையற்றவைன்னு உணர்ந்து எதற்கும் ஆட்படாம வாழ பழகு. அப்போ உன் மனசு என் மேலேயே ஒட்டிக்கிட்டு இருக்கும். என் மேல நம்பிக்கை வை, நான் உன்னோட இருக்கேன்னு உணர், நான் உன்னுக்குள்ளேயே இருக்கேன்னு உணர், அதுதான் பயமில்லா வாழ்வு அப்படின்னு சொன்னாராம். சிவனை முழுசா நம்பி அவனோட காலை உன் மனசுல பிடிச்சுக்கிட்டா உலகத்தோட சந்தோஷ கஷ்டங்கள் உன்னை அசைக்க முடியாது. நீ ஒரு மரத்து மேல உட்கார்ந்திருக்கிற பறவை மாதிரி இருப்பாய். மரத்தோட கிளைகள் ஆடினாலும் பறவைக்கு பயம் இல்ல. ஏன்னா அது கிளைகளை நம்பல, அதோட சிறகுகளை நம்புது. அதுபோல நீ இந்த உலகத்தோட ஆதரவை நம்பாம உனக்குள்ளேயே இருக்கிற சிவத்தோட சக்திய நம்பு, உன் ஆன்மாவை நம்பு. அதுதான் உண்மையான விடுதலை. பயத்தை விடு, சிவத்தை பிடி. இதற்கான மார்க்கம் இதோ. இது வெறும் ஒரு மந்திரம் இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. ஒவ்வொரு காலையையும், ஒவ்வொரு இரட்டையும், ஒவ்வொரு வெற்றியையும், ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமா ஏத்துக்கோ. சிவலிங்கத்தோட அமைதிய உன் மனசுல நிலைநிறுத்து. நடராஜ பெருமானோட தாண்டவத்துல இருக்கிற பிரபஞ்ச சுழற்சிய உணர். உன் வாழ்க்கையும் ஒரு டான்ஸ் தான், அதுல பயம் இல்லாம ஆடு. ஆமா, பயம் வரும், அது மனுஷனோட இயல்பு. ஆனா அந்த பயத்தை நீ எப்படி ஃபேஸ் பண்றங்கிறதுல தான் உன் ஸ்பெஷாலிட்டி தெரியும். பயத்தை கண்டு ஓடி ஒளியறவங்க ஒரு ரகம், பயத்தை உணர்ந்தும் அதை தாண்டி கெத்தா போறவங்க இன்னொரு ரகம். இந்த ரெண்டாவது ரகம் தான் சிவத்தோட பாதையில போறவங்க. அவங்களுக்கு வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் அமைதியா அதை ஏத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எல்லாமே சிவத்தோட விருப்பம்னு, எல்லாமே ஒரு நாள் அவங்கிட்டயே சேரும்னு. இந்த மார்க்கத்துல போறது கஷ்டம்தான், ஆனா அதுதான் நிரந்தரமான அமைதியை தரும், நிரந்தரமான சந்தோஷத்தை தரும். நீ இந்த நிமிஷம் வரைக்கும் அடைஞ்ச பயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத் தொடங்கும். உன் மனசு இலகுவாகும், உன் ஆன்மா பிரகாசிக்கும். நீ ஒரு புது மனுஷனா மாறுவாய், பயமில்லா மனுஷனா மாறுவாய். இது வெறும் ஒரு பிலாசபி பாடம் இல்ல, இது ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டி. பயத்தை பிடிச்சு அதை தனக்குள்ள அடக்கின நீலகண்டனான சிவனை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்க வாழ்க்கையில சந்தோஷமா பயமில்லாம வாழுங்க. அதுதான் சிவத்தோட உண்மையான ஆசி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது சிவதாண்டவத்திலிருந்து நான்.